அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பட்ட தயாரிப்பு. ஆடிப்பட்டம்ங்கிறது நமக்கு இன்னும் இரண்டு மாதம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும், இந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய பயிர்களில் என்ன விதமான முக்கியத்துவத்தை கொடுக்கலாம்? பொதுவாக எந்த விதமான வளமான மண்ணோ வளம் இல்லாத மண்ணோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு தடவை பலதானிய விதைப்பு, பல தானியங்களை, முக்கியமாக இருபது வகையான தானியங்கள், நறுமணம் தரக்கூடிய பயிர்கள், பயிர் வகை பயிர்கள் குறித்த ஒரு இருபது வகையான பயிர்களை நம்ம நிலத்தில் தூவி நடவு செய்து அதை ஒரு அறுபது நாள் வளர்த்து அதை மடக்கி உழுகிறப்ப மண்ணுக்கு தேவையான பல்வேறு வகையான சத்துக்கள் அந்த மண்ணுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதோடைய எந்தெந்த பயிர் எவ்வளோ எவ்வளோ அளவு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கொடுக்குறேங்க. இதை வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம போட்டுக்கிட்டோம்னா மாடி, அதாவது ம ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாள், அந்த பத்து நாளுக்கு முன்னாடி உள்ள அறுபது நாள், மொத்தம் எழுபது நாள் கணக்கில் நம்ம அதை போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், மழையை அனுசரித்து அதை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வர்ற அளவுக்கு அதுக்குமே நல்ல இடுபொருள்களை தரையிலையும் தெளிச்சும் கொடுத்து வளர்க்குறது. அந்த ப அனைத்து வகை பயிர்களும் வளர்ந்ததுக்கப்புறம் அதை ம ரோ ரோட்டவேட்டர் போட்டு மடித்து உழுதுட்டு அதுக்கப்புறம் பார் பிடிச்சு ஒரு விவசாயம் பண்ணலாம். ஸோ இந்த பலதானிய விதைப்போ அல்லது பசுந்தாள் உரங்களை வளர்க்குறதோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியங்க. இது முதல் காரியம், ஆடித்தட்டத்து பட்ட தயாரிப்புக்கான ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது, என்ன வகை தானியங்கள் இன்னைக்கு மார்க்கெட்டில் அதிகமான விளைச்சலில் இருக்குது. உதாரணத்துக்கு துவரை, துவரை வளர்க்கணும், பருத்தி, எந்த வகை பயிர்னாலும் எது நம்ம போட போகிறோம் அப்படிங்கிற திட்டமிடலோட முன்கூட்டியே தயாரிப்பு செய்து, அது மரவள்ளியாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், கரும்பாக இருக்கலாம், வாழையாக இருக்கலாம், எது நமக்கு தேவை அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்து அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விலை இதெல்லாம் விசாரித்து நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்காக அந்த மாதிரி தயாராகலாம். விதைகளும் விதை கன்றுகளும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கன்றுகள் பல ஒரு நாலஞ்சு இடங்களில் தேடி பிடிச்சு எடுத்தோம்னா நல்ல தரமானதாக இருக்கும். அவசரத்தில் கடைசி நேரத்தில் போய் எடுக்கிறப்ப ஏதோ ஒன்று இருக்கிறத வைப்போம். அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் சமாதானம் சொல்லுவார், அதெல்லாம் அப்படி தாங்க இருக்கும், வச்சு வைங்க நல்லா வந்துடும் அப்படின்னு ஒன்று சொல்லுவார். தரமானது வாங்கணும், விதைகளாக இருந்தாலும் கன்றுகளாக இருந்தாலும். ஒரு பாக்கு கன்று வைக்கிறோம், பல இடங்களில் தேடலாம். பல்லடம், தாராபுரம், சிட்லிங்கி, கோயம்புத்தூர், திருச்சூர் கொஞ்சம் நல்லா தேடி பார்க்கலாம். செடியோட தரம், அடித்தண்டு, பாக்கா இருக்கட்டும் அல்லது வாழையாக இருக்கட்டும், எதுவாக. அதே மாதிரி திசு வாழை கன்று வைக்கிறோம் அப்படின்னா முன்கூட்டியே அவங்கள்ட்ட சொல்லி எவ்வளவு ஆர்டர் வேணும் அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே சொல்லி கேட்குறது. கடைசி நேரத்தில் கேட்குறப்ப திசு வாழை கன்றுக்கு பதிலாக சரி கட்டைக்கு போகலாம். கட்டைக்கு போனாலும் கட்டை வந்து ஒரு கன்று, ஒரு கிழங்கு வந்து ஒரு கிலோ இருக்கணும்னு சொன்னால் அங்கே வேறு வழி இல்லாமல் அரை கிலோ இருக்கிறது, அறநூறு கிராம் இருக்குது. அந்த மாதிரி சூம்பல் கன்றுகளெல்லாம் வைக்கிறப்ப தான் பின்னாடி நம்ம நோயில் ரொம்ப வருத்தப்படுறோம். திட்டமிடல்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஆடிப்பட்டத்துக்கான திட்டமிடல் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். முக்கியமாக துவரை, இது மாதிரியான பயிர்கள் உங்கள் பகுதிக்கு எது நல்லா விளையும் அதற்கான விதைகளை முன்கூட்டியே தேர்ந்தெடுத்து கையில் வச்சுக்கிறதுங்க. மரவள்ளி அப்படின்னா தரமான குச்சிகள் எங்கே கிடைக்கும், அந்த குச்சிகளை நம்ம போட்டோம்னா அதுலேயுமே வந்து உணவுக்கான மரவள்ளி அல்லது மற்ற பிற உபயோகங்களுக்கான மரவள்ளி எது நமக்கு கிடைக்குது, அதில் பூச்சி தாக்கம் இல்லாத தரமான ரகம் எங்கே இருக்குது. ஒரு பகுதிக்கு ரெண்டு பகுதி போய் தேடுறதுக்கு ஒரு டைம் இருக்கணும். அது மாதிரி யார் சொல்கிறதையும் நம்பி செய்யக்கூடாதுங்க. நம்ம நேரில் கண்ணில் பார்த்து ஒரு முடிவு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நெல்லே போட போகிறோம்னாலும் அதோடைய தரமான நெல் விதைகள் எங்கே இருக்குது தேடி கண்டுபிடிச்சு சரியான விதைகளை சரியான நேரத்தில் போ முன்கூட்டியே தயாரிப்போட எல்லா இடுபொருள்களும் முன்கூட்டியே தயாரித்து வச்சுக்கிட்டு இதை பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஏன் இதை முன்கூட்டியே சொல்கிறேன்னா, கடைசி நேரத்தில் இந்த விவசாயிகள் படுற அவஸ்தையை நம்ம பார்க்குறோம். விதை கிடைக்கல, இது கிடைக்கல, ஏதோ ஒன்று வாங்கி எதையோ ஒன்று போட்டுறணுங்க அப்படி. ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதுக்கானது தான் இந்த பதிவே. திட்டமிட்டு செய்யுங்க. இதை இப்போ கேட்குற விவசாய நம்மளுடைய நண்பர்கள் வந்து உங்களுடைய கிராமத்தில் இருக்க மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இதை சொல்லி முன்கூட்டியே தயார் தயாராக வைங்க, சரிங்களா? இதை பற்றின மேலும் விஷயங்களுக்கு என்னோட பேசுங்க. நன்றிங்க.